பையன் எனக்கு ரொம்ப படபடப்பா இருக்கு. ஏம்பா கொஞ்சம், ஏம்மா, ஐயோ, ஏய் கொஞ்சம் ஆஃப் பண்ணிதான் வைங்க. எங்க ஏய் எங்க வீட்டுக்காரர் பாத்தியா? பாத்தீங்களா அண்ணா? நீங்க பாத்தீங்களா அண்ணா? அழகா இருக்காரு இந்த அண்ணன். உங்க பேர் என்ன? உங்க சம்சார் பாக்குறேன் எங்க? ஐயோ அப்ப வீட்டுல அடியா? நான் இல்ல. சரி எங்க வீட்டுக்காரர் இப்ப வந்தாராமே, டான்ஸ் என்ன ஆனாருமே, இப்படி இப்படி ஆனாருமே. ஏன்பா ஏய் உன்னை தானே கட்டி நிக்கிறேன், காதுல வேலையா? நீ தானே தாலி கட்டின? ஆமா தாலி கட்டான், ரெண்டு சவரம் கட்டான், ஒண்ணுமே இல்ல, ஒரே மஞ்சள் கயிறு கட்டிக்கிறான். இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா. அம்மா அந்த நாலு கொக்கு நான் விற்க சொன்ன வித்தியா? வித் வித் வித்துட்டியா?
வித்துட்டம்மா.
வித்து வித்துட்டு என்ன பண்ண நீ? பொண்டாட்டி கிட்ட காசு கொடுக்கல, நீ பாட்டு ஒயின் ஷாப்புக்கு போயிட்டு என்னங்க என்ன ஆகுது என் கதை?
லைட்டா தலைவலிக்கிற மாதிரி இருக்குது.
அங்க பிள்ளைங்க ஒரே அம்மா அம்மா என்ன கத்தி நிக்குது. என்ன தெரியுமா கத்தி நிக்குது? சோறு இல்லையா? நீ நீ கொக்கு வித்து கொடுத்ததுனா என் வீட்டுல சோறு விளையும். நீ ஏன் இப்படி குடிச்சிட்டு சுத்தி அப்ப எப்படி என் வீட்டுல என் வீட்டுல எப்படிமா சோறு, என் பாப்பா எப்படி சாப்பிடும்? ஏய் சொல்லுங்களேன். ஏக்கா நீங்க சொல்லுங்க அண்ணா, நீ சொல்லு. ஏ அண்ணா சொல்லுங்க. ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இந்த பாருங்க, நான் உங்களுக்கு ஃபைனலா சொல்றேன். இங்க வாடா, கத்துதுல. இந்த பாருங்க, நான் ஃபைனலா சொல்றேன். நான் கொக்கு நான் இந்த பாரு, எங்க மாமா நான் ஆறு கொக்கு வித்தாரு எனக்கு தெரியுமா? ஆறு கொக்கு வித்து எனக்கு பிரியாணி சொல்லுக்கிறான். நீ நாலு கொக்கு விற்கிறதுக்கு பத்து பேரும் சுத்தி நிக்கிற. இந்த பாரு, வீட்டுல கஞ்சி இல்லைங்க, குழந்தைங்க அழுது நான் அழுகிறேன். என்னத்துக்கு நான் வச்சேன் வயிறு? டேய், எங்க எங்க அம்மா எங்க அம்மா வீட்டுல இருந்து இதோ நல்லா சாப்பிட்டுருப்பேன். காக்கா கொக்கு கோழி அப்படிதான் ஒரு வயசு அப்படிதான் ஆ வந்துச்சு கரெக்டா. அப்படிதான் நம்ம வீட்டுல ஒரு பொந்த கோயில் சுத்தி இருந்து பக்கத்து வீட்டுல. எங்க வீட்டுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, போட்டாரு பொந்த கோயில் மேல ஒரு கண்ணை தட்டி தூக்குனாரு பாரு பொந்த கோயில். அன்னைக்கு வீட்டுல போய் கொதிக்கிட்டு ரம்பே கோயை கொதிக்கிட்டுப்பா. அந்த மாதிரி நீ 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 தான் என் வீட்டுக்காரல? சாரிப்பா, அவர் எங்க மாமா. சாரி சாரிடா.
அடியே நீ சாப்பிட்டா எனக்கு என்ன, சாப்பிடலாம் எனக்கு என்னடி? நான் வித்த குடிச்சேன் அவள்தாண்டி.
ஏ
நீ நாடி சோறு இல்ல குழம்பு இல்லைன்னு என்ன வந்து கேட்டுக்கிற?
அப்ப இதுதான் லைஃப்டா.
நீ நாடி பண்ணிட்டு வந்து இவ்வளவு நேரமா எவ்வளவு நேரமா எங்கடி போயிட்டு வந்துக்கிற நீ?
ஏய் நீ தானே தாலி கட்டு, நீ தானே நீ நீ தானே தாலி கட்டின?
தாலி கட்டுனா அது போட்டேன்டி. தாலி கட்டு தான் கட்டிக்கின்னு ஒரு முட்டை தாலியா கட்டினேன் நானு. எனக்கு தூக்கு கயிறு கட்டுற மாதிரி இருக்குது உன்னை கட்டிக்கிட்டு உன்னை கட்டன்ட்டு
ஆமா, நீ எங்கட தாலி கட்ட? ஒரு மஞ்சள் கட்ட கட்டினேன். எங்க அங்க சம தங்காம இருக்காங்க, ஒரு குண்டு மணி கூட காணாங்க. ஒரு கட்டி போட்டு நீ தாலி கட்டு தாலி கட்டு சொல்லுகிற.
டெய்லி ஒண்ணு வச்சு குடிச்சிட்டு என்னடி?
ஏப்பா என் வேலைக்கு மாட்டேன், நீ பாட்டு போட்டு நாட்டு போயிடுற. என்ன அரே சாமி கை கீ தட்டா எனக்கு டான்ஸ் ஆட முடியும். ஏய் இப்படி இருக்கீங்களே.
வீட்டுக்கார வந்து ஆடு வா.
ஊசிமணி பாசிமணி விப்போம் சாமி, நாங்க ஒரு தங்கி காலம் கழிப்போம் சாமி. பச்சைமணி பாலமணி விப்போம் சாமி, நாங்க கண்ணி வச்சு குருவிகளை புடிப்போம் சாமி.
ஊசிமணி பாசிமணி விப்போம் சாமி, நாங்க ஊரூரா தங்கி காலம் கழிப்போம் சாமி. பச்சைமணி பாலமணி விப்போம் சாமி, நாங்க கண்ணி வச்சு குருவிகளை பிடிப்போம் சாமி.
காடை ஓடிப்போம், கௌதாரி ஓடிப்போம், கொக்கு ஓடிப்போம், காட்டு பூனை ஓடிப்போம்.
ஆனா எங்களை இயேசு சாமி பிடிச்சிட்டாரு சாமி, தன்னோட பிள்ளைகளா மாத்திட்டாரு சாமி. எங்களை இயேசு சாமி பிடிச்சிட்டாரு சாமி, தன்னோட பிள்ளைகளா மாத்திட்டாரு சாமி. டியாலங்கடி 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 டியாலோ, ஹாயாலங்கடி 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 ஹாயாலோ, டியாலோ டியாலோ டிங்கிரி டிங்கிரி டியாலோ, ஹாயாலோ ஹாயாலோ ஹாயாலங்கடி ஹாயாலோ.
ஊசிமணி பாசிமணி விப்போம் சாமி, நாங்க ஒரு தங்கி காலம் கழிப்போம் சாமி. பச்சைமணி பாலமணி விப்போம் சாமி, நாங்க கண்ணி வச்சு குருவிகளை புடிப்போம் சாமி.
நரிக்கு குழிகள் உண்டு, குருவிக்கு கூடு உண்டு, இயேசுவுக்கு தலை சாய்க்க இடமில்லையே உலகத்திலே. நரிக்கு குழிகள் உண்டு, குருவிக்கு கூடு உண்டு, இயேசுவுக்கு தலை சாய்க்க இடமில்லையே உலகத்திலே.
மனசுக்குள்ள இடம் கொடுத்த சாமி, இயேசு சந்தோஷமா வந்துட்டாரு சாமி. என் மனசுக்குள்ள இடம் கொடுத்த சாமி, இயேசு சந்தோஷமா வந்துட்டாரு சாமியோ.
டியாலங்கடி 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 டியாலோ, ஹாயாலங்கடி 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 ஹாயாலோ, டியாலோ டியாலோ டிங்கிரி டிங்கிரி டியாலோ, ஹாயாலோ ஹாயாலோ ஹாயாலங்கடி ஹாயாலோ.
ஊசிமணி பாசிமணி விப்போம் சாமி, நாங்க ஒரு தங்கி காலம் கழிப்போம் சாமி. பச்சைமணி பாலமணி விப்போம் சாமி, நாங்க கண்ணி வச்சு குருவிகளை புடிப்போம் சாமி.
துப்பாக்கி கையில் எடுத்து தோட்டாவை பையில் எடுத்து காக்காவை தேடிக்கிட்டு மர மரமா திரிஞ்சோம் சாமியே. துப்பாக்கி கையில் எடுத்து தோட்டாவை பையில் எடுத்து காக்காவை தேடிக்கிட்டு மர மரமா திரிஞ்சோம் சாமி.
எங்களை தேடி வந்தார் இயேசு சாமி, தன் உயிரை கொடுத்து எங்களை மீட்டார் சாமி. ஆனா எங்களை தேடி வந்தார் இயேசு சாமி, தன் உயிரை கொடுத்து எங்களை மீட்டார் சாமியா. டியாலங்கடி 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 டியாலோ, ஆயாலங்கடி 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 ஆயாலோ, டியாலோ டியாலோ டிங்கிரி டிங்கிரி டியாலோ, ஆயாலோ ஆயாலோ ஆயாலங்கடி ஆயாலோ.
ஊசிமணி பாசிமணி விப்போம் சாமி, நாங்க ஊரூரா தங்கி காலம் கழிப்போம் சாமி. பச்சைமணி பாலமணி விப்போம் சாமி, நாங்க கண்ணி வச்சு குருவிகளை பிடிப்போம் சாமி.
ஊசிமணி பாசிமணி விப்போம் சாமி, நாங்க ஊரூரா தங்கி காலம் கழிப்போம் சாமி. பச்சைமணி பாலமணி விப்போம் சாமி, நாங்க கண்ணி வச்சு குருவிகளை பிடிப்போம் சாமி.
காடை பிடிப்போம், கௌதாரி பிடிப்போம், கொக்கு பிடிப்போம், காட்டு பூனை பிடிப்போம்.
ஆனா எங்களை இயேசு சாமி பிடிச்சிட்டாரு சாமி, தன்னோட பிள்ளைகளா மாத்திட்டாரு சாமி. எங்களை இயேசு சாமி பிடிச்சிட்டாரு சாமி, தன்னோட பிள்ளைகளா மாத்திட்டாரு சாமியோ. டியாலங்கடி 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 டியாலோ, ஆயாலங்கடி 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 ஆயாலோ, டியாலோ டியாலோ டிங்கிரி டிங்கிரி டியாலோ, ஆயாலோ ஆயாலோ ஆயாலங்கடி ஆயாலோ.